இந்த ஒரு வாத தைலமும் இந்த தொக்கணமும் நம்ம Poorvakudi யில ஒரு டிமாண்டான ஒரு ப்ராடக்ட்டுங்க. இந்த லாஸ்ட் ஒன் வீக்ல எவ்வளோ டிஸ்பேச் பண்ணியிருக்கிறோம்னு பாருங்க. அதுக்கு முக்கியமான காரணமே ரிசல்ட் தான். இந்த ஒரு கஸ்டமரோட ரிவ்யூ மட்டும் பாருங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டரு. இவங்களோட அம்மாவுக்காக வந்து நம்மளோட வாதரோக நிவாரண தைலத்தை வந்து வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு டைம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்கள ஒரு ரிவ்யூ வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க.
ஹலோ, வணக்கங்க. என் பேர் ஜெயக்கொடி. நான் வழக்கறிஞராக இருக்கேன். என்னோட பையன் டாக்டர் ஆனந்த வசந்தமொழியன். எனக்கு வந்து ஒரு பத்து வருஷமாக முடக்குவாதம் இருந்ததுங்க. நானும் நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்து பார்த்தேன். எனக்கு சரியாகல. வலி மட்டும் எனக்கு குறையவே இல்லை. பணம் போனது தான் மிச்சம், வலி அதிகமானது தான் அதிகம். இந்த சூழ்நிலையில தான் என் பையனே எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணி இந்த ஆயில் வந்து பார்த்துட்டு எனக்கு வாங்கி கொடுத்தாரு. அந்த ஆயில் போட்ட பிறகு இப்போ எனக்கு வலி இல்லாமல் நடக்கிறேங்க நான். பரவாயில்ல, ரொம்ப எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எனக்கு நல்லா கொஞ்சம் காலும் கொஞ்சம் வந்து அந்த பெண்டாக இருந்தது கொஞ்சம் ஃபிஃப்டி பர்சன்ட் கொஞ்சம் நல்லா நல்லா இருக்குது. வலி நல்லா சுத்தமாக இல்லை கொஞ்சம் கூட. பாப்போம், இந்த ஆயில் தேய்ச்சிட்டே வந்தோம்னா கண்டிப்பாக நான் க்யூர் ஆயிடுவான்னு எனக்கே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. Thank you Poorvakudi oil நிறுவனத்துக்கு ரொம்ப நன்றி.
பல வருஷமாக சரியாகாத முழங்கால் வலி, வாத பிரச்சனையெல்லாம் நம்ம வாத தைலம் சரி பண்ணுதுன்னா முக்கியமான காரணம் இது ஏதோ ஒரு புக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஃபார்முலா வச்சு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணலை. பல தலைமுறையாக நம்ம முன்னோர்கள் பின்பற்றிட்டு வந்த ஒரு தைல முறையில் ஒரு அனுபவம் வாய்ந்த வைத்தியர்களால் தான் இந்த எண்ணெயை தயார் செய்கிறோம். இந்த மாதிரி வாத பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.